கண்ணன் கழலிணை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். SAATHIRAMTHELIVOM நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய இந்து மதத்திலே வேதங்களுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவது வேதம் என்று அறியப்படுபவை இதிகாசங்கள், அதாவது ராமாயணமும் மகாபாரதமும். வேதத்தில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் பொதுமக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறனால இந்த இதிகாசங்களை அந்த காலத்திலிருந்தே நீண்ட நம்முடைய பாரம்பரியத்திலே நம்முடைய மக்களுக்கு போய் சேர்த்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்த இதிகாசங்களை பொறுத்த வரைக்கும் இதை நாம் வந்து பல்வேறு வடிவங்களில் நம்ம பார்த்துருப்போம். சிலர் நேரடியாகவே இதை வாசித்திருக்கலாம். பலர் டிவி சீரியல் மூலமாகவும் பல்வேறு திரைப்படங்கள் மூலமாகவும் இந்த இதிகாசங்களுக்கு பரிச்சயம் கிடைச்சிருக்கும். இப்படி நமக்கு பொது ஜனங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும் போது அதில் நமக்கு சில சந்தேகங்கள் வந்து ஏற்படும். இதையெல்லாம் தெய்வங்களே செய்திருக்கிறார்களே, ராமராகவும் கிருஷ்ணராகவும் தோன்றிய பெருமாளே இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் இதிகாசங்கள் ரெக்கார்ட் பண்ணுதே, இதெல்லாம் தர்மம் தானா, நியாயம் தானா, இல்லை இப்படி சில சந்தேகங்கள் நமக்கு ஏற்படுவது இயற்கையான ஒரு விஷயம்தான். இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அறிந்து கொண்டுதான் இந்த இதிகாசங்களுக்கு எல்லாம் தெளிவான விளக்கங்கள் எழுதியிருக்கிறார்கள். அதாவது இப்படி ஒரு சம்பவம் இதிகாசங்கள்ல இருக்கு அப்படின்னா இது எப்படி தர்மசாஸ்திரத்துக்கு உட்பட்டது, இது எப்படி நியாயமானது அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருக்காங்க. அப்படி எழுதப்பட்ட நூல்களில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு சொன்னா மத்வாச்சாரியர் எழுதிய மகாபாரத தாத்பரிய நிர்ணயம் அப்படிங்கிறது. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இதிகாச விஷயங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நாம் நேரடியாக படித்து அறிவது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு சாத்தியமான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த மத்வாச்சாரியருடைய இந்த கிரந்தத்தை படித்து நமக்கு விளக்கம் சொல்வதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு நாம் வந்து அழைச்சிருக்கோம். யாரை அப்படின்னா திரு விவேக் சூர்யா அவர்களை. அவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவர் மாத்வ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். இது குறிப்பாக நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிற சப்ஜெக்டில் ரொம்ப ஆழமான வாசிப்பு உடையவர். ராமாயணம், இதிகாசம், அதுபோல் மகாபாரத தாத்பரிய நிர்ணயம், இதிலெல்லாம் நிறைய விஷயங்களை படித்து எழுதி கொண்டிருப்பவர். அதனால் நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு மிக பொருத்தமானவர் என்று நாம் அழைத்திருக்கிறோம். அவருக்கு என்னுடைய வணக்கம். முதலாவது கேள்வியே நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா மகாபாரதம், அதை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சீரியலில் பல்வேறு விஷயங்களை நம்ம அதை விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதாவது Ekalavya அப்படின்னு ஒரு கேரக்டர், தமிழில் ஏகலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து Dronacharya ட்ட போகிறாரு, போய் சிஷ்யராக சேர்றாரு. துரோணர் வந்து கற்றுக் கொடுக்கல வித்தியைகளை. மா உடனே என்ன பண்ணுறாருன்னா துரோணருடைய சிலையை வைத்து இவரே கற்றுக்கிறார் ஏகலைவன். கடைசியாக வித்தையெல்லாம் கற்றுக்கிட்ட பின்னாடி துரோணர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய கட்டை விரலை வந்து வாங்கிடுறாரு அப்படின்னு சொல்லி இதிகாசத்தில் சொல்லப்படுறது. இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காலத்திலே இந்த Ekalavya அப்படிங்கிறவர் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். இவர் வந்து கல்வி கற்பதையோ அல்லது வித்தைகளில் சிறந்து விளங் விளங்குவதையோ பிராமணரான துரோணர் வந்து விரும்பவில்லை. இது ஒரு திட்டமிட்ட ஒரு சதி, ஒரு வர்ணாசிரம வர்ணாசிரம கொடுமை அப்படிலாம் வந்து சொல்றாங்க. இதற்கு நம்முடைய முன்னோர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்கள், அதை பற்றி சொல்லணும்.
குருப்யோ நமஹ.
ஆச்சாரிய பவனோஸ்மாக்கம் ஆச்சாரியானீச்ச பாரதி தேவோ நாராயண ஸ்ரீஷா தேவி மங்களதேவதா பிரதமோ ஹனுமன்னாம த்விதீயோ பீம ஏவ ச பூர்ணப்பிரஜ திருத்தீயோஸ்து பகவத் காரிய சாதகா. குருபியோ நமஹ. என்னை பற்றி நீங்கள் ரொம்ப அதிகமாகவே சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன், இதில் கற்று தேர்ந்தவர் அப்படின்ட்டு. நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான்.
ஓ,
இந்த படிப்புக்குன்றது நான் ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். என்னோட இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி பரிச்சயம்லாம் ஆச்சு. என்னை சுற்றி நல்ல வைதிகர்கள்லாம் இருக்கிறதுனால, அவர்கள் கற்று தேர்ந்து இருக்கிறதுனால எனக்கு சில விஷயங்கள் அந்த வயலுக்கும் போகிற நீர் புல்லுக்கும் வந்திருக்கிற மாதிரி அப்படி தான் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்கே தவிர, நானே முதல்ல இருந்தே இதை அப்படியே படிச்சுட்டு இருந்தேன், முதல்ல இதில் அப்படியே ஊறிட்டு இருந்தேன் அப்படின்றது சொல்கிறதில்ல. என்னை விட இந்த விஷயங்கள் சொல்கிறதுக்கு பொருத்தமானவங்க நிறையா பேர் இருக்கா. அவா இன்னும் மேலே மேலே வரணும், அவா ஜனங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது தான் என்னோட பொ பொதுவான அபேட்சையாகவும் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட அந்த முதல் கேள்வி மகாபாரதத்தில் ஏகலைவன் அப்படின்ற ஒரு கேரக்டரை பற்றி கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ஏகலைவன் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், Ekalavya அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் கிரந்தத்தில் இருக்கிற விஷயம் அது. அந்த ஏகலைவன் பற்றி சாமானிய பரிச்சயம் ஜனங்களுக்கு எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமாவில், சீரியலில் இப்படி ஏற்பட்டிருக்கும், பொதுவாக இந்த மேடை பேச்சுக்களில் ஏற்பட்டிருக்கும்.
சீரியல்.
அங்கே எல்லாமே சொல்கிறது அந்த சினிமான்றதே மூணு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ. மகாபாரதம் ஒரு லட்ச ஸ்லோகம் நம்மக்கிட்ட, மகாபாரதமும் ஹரிவம்சமும் சேர்ந்து ஒரு லட்ச ஸ்லோகம் மனுஷர்கள்கிட்ட, ரிஷிகள் கிட்ட பதினோரு லட்சம்,
ஓகே. ம்
பித்ருதேவதைகள் கிட்ட பதிமூணு லட்சம், தேவதைகள்கிட்ட இருபத்தி நாலு லட்சம், பிரம்மா கிட்ட ஐம்பது லட்சம் ஸ்லோகம் இருக்கக்கூடிய மகாபாரதம் அது.
ம் ம்
வேதாதபி பரம் சக்கரே, வேதத்தை காட்டிலும் நான் பெருசாக ஒரு கிரந்தத்தை பண்ணியிருக்கேன்னு வேதவியாசர் சொல்கிறார்.
ஓ
வே சாந்தோக்கிய உபனிஷத்துல வேதமே சொல்றது, இதிகாச புராணஹா பஞ்சமஹா வேதானாம் வேதஹா, வேதமே எனக்கு மகாபாரதம் வேதமாக இருக்குன்னு சொல்றது.
ஓ
ஒரு வேத வேத மந்திரத்துக்கு அர்த்தம் பண்ணணுன்னாவே அது வேதத்தோட ஷடங்கங்கள் தெரியணும், வியாக்கரண சாஸ்திரம் தெரியணும், மீமாம்சா சாஸ்திரம் தெரியணும். அதில் கற்று ஊர்ந்து தேர்ந்து இருந்தாவே ஒரு வேத மந்திரத்தோட அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் பாஸ் பண்ணுவா. நான் வந்து சரியாக தான் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறோமா அப்படின்னு ஒரு பாஸ் பண்ணி நிறைய உரையாசிரியர்களோட உரையெல்லாம் படித்து அப்புறம் ஒரு வேத மந்திரத்தோட ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை சொல்ல ஆரம்பிப்பா நம்ம பெரியார்களெல்லாம்.
அப்பா.
வேதத்தை காட்டிலும் பெரிய கிரந்தம், வேதத்தில் இல் இருக்கிற விஷயங்கள் எல்லாமும் இருக்குது, இல்லாத விஷயமும் இருக்குன்னு வேதவியாசரே சொல்கிறார். அப்படிப்பட்ட கிரந்தம். அந்த கிரந்தத்தை நாம் மூணு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ அதில் எடுத்து அதில் ஒரு பார்ட்டை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் காட்டுறது, இது இதனால எப்படிப்பட்ட ஞானம் நம்ம ஜனங்களுக்கு போயிருக்கும் அப்படின்றத பார்த்தாவே இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் படித்ததுனால எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது.
ஓகே.
ஜனங்களுக்கு சரியான ஞானம் போய் சேரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நாம் நாம் நம்ம ஆச்சாரியர்களை, நம்ம வித்வாம்ச வித்வான்களை, உபன்யாசகர்களை சொல்லலை, பௌ பௌரோஹித்யம் பண்ணுறவங்களை சொல்லலை, இதிலே கற்று தேர்ந்து ஊர்ந்து இதுவாக வாழ்க்கையாகவே வச்சுட்டு இருக்கவங்க, அவங்கள நாம் அவங்களோட அடிபற்றாத வரைக்கும் நமக்கு இந்த கிரந்தங்களோட உண்மையான
ஓஹோ.
கதை என்ன, நிர்ணயம் என்ன, அதோட ஆழ் மனசு என்ன புரியாது நமக்கு.
புரியாது.
சினிமாவில் பார்த்துட்டு மேடை பேச்சில் பேசுறது எவ்வளோ தகும் அப்படின்றது ஜனங்களே அதை வந்து யூகிச்சுக்கிட்டோம். நீ நீங்கள் கேட்குற விஷயத்தோட ஆன்சரே இதுக்கு ஒரு சாட்சியாக இருக்கும்.
நிச்சயமா.
எப்படி நாம் வந்து நம்மளோட ஆள் அர்த்தங்களை நம்ம விட்டுட்டோம்.
ம்.
ஆள் அர்த்தம் கூட இல்லை, மேல் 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 இருக்க அர்த்தங்க அர்த்தத்தை கூட விட்டுட்டோம். ஆள் அர்த்தம் இன்னும் அடுத்து அடுத்து ரெண்டாவது மேல் மேல் இருக்கிற அர்த்தத்திலேயே இந்த ஏகலைவன் அப்படின்றவன் நிஷாதராஜன், அதாவது இப்போ இருக்கிற அந்த குருவி நரிக்குறவர்கள் மாதிரி அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறா.
ம்.
அந்த ஏகலைவனோட அப்பா பேர் ஹிரண்யதனுன்னு பேர்.
ஓ!
அப்படின்னா தங்கத்தாலான வில்லை உடையவன் அர்த்தம். இப்போ இருக்கிறவா தங்கத்தாலான வில்லெல்லாம் வச்சுட்டு இருக்காளா?
இல்ல.
அப்படி இருந்தவா இப்படி இப்படி ஆயிட்டா?
ம்.
Mahabharata காலத்தில் மலையில் இருந்தவா தங்கத்தாலான வில்லை வச்சுட்டு இருந்தா, இப்போ இப்படி இருக்கா? அதுக்கு என்ன காரணம்?
அவங்கள்ட்ட செல்வ செழிப்பு இருந்திருக்கு.
செல்வ செழிப்பு இருந்தது. வெறும் செல்வ செழிப்பு இல்லை, ஜராசந்தன் அப்படின்ற ஒரு மகா பெரிய ராஜா, அசுரன் இருக்கட்டும் ராட்சசன் இருக்கட்டும் கெட்டவன் இருக்கட்டும் ஒரு சைடு வச்சுருக்கோம், மகா பெரிய பலிஷ்டன்.
ம்.
அந்த ராஜாக்கு கீழே எல்லா ராஜாக்களும் இருந்தா. துரியோதனன் ஜராசந்தனோட சிஷ்யன்.
ஓ!
எல்லா உத்தம விஷ்ணு பக்தராக இருந்த ராஜாக்கள் கூட, பாலிஹீகன் முதலான விஷ்ணு பக்தராக இருந்த ராஜா கூட பயந்துண்டு ஜராசந்தனுக்கு அடிபணிஞ்சிருந்தா.
ம்ஹ்ம்.
அவன்கிட்ட கீழே இல்லாத ராஜாக்களே இல்லை, எல்லா ராஜாக்களும் அவன் கீழே தான் வரணும்.
ஓகே.
நம்ம பெருசாக அந்த கால யவனன்னு சொல்கிறோம் பாருங்க, கிருஷ்ணரை கொலை பண்ண வந்தான்ட்டு யவன ராஜ்யத்தோட அவன் அவனோட சைன்யத்தில் இருக்கிற குதிரை ஒன்றுக்கு போனாவே நதியாக பாஞ்சுதான்.
ஆமா. அவ்வளோ குதிரை இருந்தது.
அப்பேற்பட்ட சைன்ய காலயவனனோட குரு ஜராசந்தன்.
ஓ!
அப்படிப்பட்ட ஜராசந்தனோட சேனாதிபதியாயிருந்தவன் ஹிரண்யதனு ஏகலவன்.
ஓஹோ!
வெறும் காசு இருந்தவங்க இல்லை, வெறும் செல்வ செழிப்பாக இருந்தவங்க இல்லை, பதவியில் இருந்தவங்க.
ம்ஹ்ம்.
இப்போ இப்போ எப்படி சொல்கிறது, ட்ரம்ப்போட ஆட்சியில் ஒரு மிலிட்ரி ஜெனரல் மாதிரி அவங்க, முப்படை தளபதி.
ஓ!
ட்ரம்ப்போட ஆட்சியில் முப்படை தளபதியாக இருந்தவங்க அந்த காலத்தில் இருந்த மலைவாழ் மக்கள்.
ஓகே. துரோணர்ட்ட வர்றதுக்கு முன்னாடியே.
துரோணத்தை வரக்கிட்ட முன்னாடியே அதுக்கு வருவோம் நாம பொறுமையாக.
ஓ! Right, right.
ஒவ்வொரு டைமும் கிருஷ்ணர்கிட்ட சண்டை போட போகிறப்ப இருபத்தி ஓரு அக்ஷோஹினி சைன்யத்தை ஏகலவ்யன் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான். ஒரு அக்ஷோஹினி சைன்யம்னா ரெண்டரை லட்சம் பேருக்கு மேலே. அது போக குதிரை ரதம் அதெல்லாம் வெறும் ஆட்களே ரெண்டரை லட்சம் பேர். அந்த ஆட்கள் யூஸ் பண்ணுற குதிரை அப்புறம் அது எல்லாமே மே ஃபுல் ஒரு ஒரு அது ஒரு கவர்மெண்ட்டை மேனேஜ் பண்ணணும்.
ம்.
அந்த ஜனங்களுக்கு சாப்பாடு வரணும், கரெக்டாக அம்புகள்லாம் வரணும். இதுக்கெல்லாம் காரணம் அவர் தான். என்ன வியூகம் அமைக்கணும், எப்போ அட்டாக் பண்ணணும், எப்போ அட்டாக் பண்ணக்கூடாது, யாரை எந்த அட்டாக்கு எடுத்துன்னு போகணும், இந்த பிளானிங்கு இந்த பிளானிங் எல்லாம் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருந்ததுனால தான் சேனாதிபதி.
ஓகே. ஓகே.
இப்போ இருக்கிற நம்ம அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்துருக்கலாம் என்ன பிளானிங் பண்ணாங்கன்ட்டு.
ஆமா.
இந்த பிளானிங்கை ஒரு அக்ஷோஹினி சைன்யத்துக்கு இல்லை, இருபத்தோரு அக்ஷோஹினி சைன்யம், twenty one into Two and half lakhs.
Okay.
இது ஒரு டைம் போருக்கு போனப்ப இந்த இந்த கணக்கில் சைன்யத்தை கூட்டின்னு போயிருக்கார்.
ரைட்.
இந்த மாதிரி இருபத்தி ஓரு டைம் சைன்யத்துக்கு போருக்கு கூட்டின்னு போயிருக்கார் கிருஷ்ணர்கிட்ட.
அப்பா!
இப்படிப்பட்ட பெரிய படைக்கு படை தளபதியாக இருந்து சேனாதிபதியாக இருந்தவர் Ekalavya.
ஓ!
இதெல்லாம் எப்போ அப்படின்னா Dronacharya கிட்ட எனக்கு பாடம் சொல்லி தாங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி, Dronacharya கிட்ட எனக்கு பாடம் சொல்லி தாங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஏகலவ்யனோட பலம் இது.
ஓ!
செல்வ செழிப்பு, ஜராசந்தன் மாதிரி, அதாவது இந்த இன்னை காலகட்டத்தில் ட்ரம்ப், அந்த ட்ரம்ப்போட படை தளபதி அப்படிப்பட்டவர்.
ம். ம். ஓகே.
அந்த ட்ரம்ப்புக்கு எவ்வளோ படை இருக்கோ அதை விட ஆயிரம் பட்டு மடங்கு படையை சமாளித்தவர்.
ம். ம்.
அந்த வித்தியை இருந்தது.
நாம ஏதோ சின்ன பையனா காட்டுறாங்க சீரியல்ல.
சின்ன பையன் நினச்சிட்டு இருக்கோம் நாம. இது ஏகலவ்யனோட சாமர்த்தியம்.
அதுவே எவ்ளோ ஆமா.
இது இது அந்த காலத்துல இருந்த மலைவாழ் மக்கள் அப்படி இருந்திருக்கா.
அதுவே ரைட்.
எனக்கே ஆசை சார், இந்த காலத்தில் இருக்க மலைவாழ் மக்கள் அந்த காலத்துல இருந்த மலைவாழ் மக்கள் மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது.
ம். ஓகே.
யாருக்கான ஆசை வரும்ல.
ஆமா.
அந்த அப்படிப்பட்ட ஒரு செல்வ செழிப்பு ராஜ்யத்தில் ஒரு அதிகாரமாக இருந்திருக்கா. இப்போ ஏன் அப்படி இருக்கா? இதை நம்ம யோசிக்க வேண்டியது. இதுக்கு மகாபாரதம் ஒரு பாடமாக இருக்கணும். இப்போ இருக்க ஆட்சியில் இருக்கவங்க அந்த மலைவாழ் மக்களை அப்படி அப்படிப்பட்ட ஒரு செல்வ செழிப்பாக, அப்படிப்பட்ட ஒரு சாமர்த்தியசாலிகளாக, அப்படிப்பட்ட ஒரு பெரிய சைன்யத்தையோ ஒரு பெரிய ஆர்கனைசேஷனோ நடத்துகிறவங்களா கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இப்போ இருக்க வாழ்க்கை உண்டு. அந்த காலத்தில் பண்ணி காட்டிட்டா, முடிஞ்சால் நீங்கள் பண்ணி காட்டுங்க. நம்பர் ஒன்.
ரைட்.
இந்த Ekalavya அப்படின்ற விஷயத்தில் ஏகலவ்யனோட பேருக்கு ஒரு காரணம் இருக்குது.
ஓ!
ஏகலவ்யன்னா என்ன? இப்போ கிருஷ்ணர் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம்.
ம்.
கிருஷ்ணனா கருப்பு, கருப்புனால கிருஷ்ணர். கார்ஷதி கிருஷ்ணகா, எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறார், அதனால கிருஷ்ணர். இப்போ வந்து அர்ஜுன் தனஞ்சயன் இருக்குது அர்ஜுனனுக்கு. ராஜசூய யாகத்தில் நிறைய பொருட்களை அவன் வந்து சேர்த்து எடுத்துன்னு வந்தான், அதனால தான் அர்ஜுனனுக்கு தனஞ்சயன். இந்த மாதிரி ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு.
ம்.
ஏகலவ்யன்ற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏகஹா ஏகாத் லவ்யா, ஏக்கத்துலேருந்து பிறந்தவன். ஏக்கத்துலேருந்து பிறந்தவன்னா ஒன்லேருந்து பிறந்தவன் வச்சக்கூடாது. ஏக்கத்துக்கு ஒரு அர்த்தம் என்னன்னா, இலா வம்ச குலேர் ஜாதாக ஏகஹா, இலா அப்படின்ற ஒரு வம்சத்துலேருந்து பிறந்தவங்க ஏகஹான்னு பேர். இப்போ எப்படி இந்தியாவில் பிறந்தா இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறார்ல, அந்த மாதிரி இலா வம்சத்தில் பிறந்தா ஏகஹா.
ஆமா.
இலான்றது யார் அப்படின்னா வைவஸ்வத மனுவோட அக் முதல் பொண்ணு, அதாவது இக்ஷ்வாகு ராஜாவோட அக்கா.
ஓ!
ராமரோட வம்சத்தில் இக்ஷ்வாகு இருக்கா இல்லையா, சூரிய வம்சம்.
ஆமா.
இந்த சூரிய வம்சத்தில் வந்த இக்ஷ்வாகு ராஜாவோட அக்கா இளா.
ஓகே.
அந்த இளா தான் சந்திர வம்சத்தோட தாய்.
ம்.
அந்த இளாவோட வம்சத்தில் வந்தவங்களுக்கு பேர் ஏகஹான்னு பேர்.
ஓ!
ஏகாத் லவ்யஹா, சந்திரவம்ச ராஜா கிட்டிருந்து பிறந்தவருக்கு ஏகலவ்யான்னு பேர்.
ரைட்.
சரி, இவர் எந்த சந்திர வம்சத்தை? நாங்கெல்லாம் இவரோட நிஷாத ராஜாவோட பையன் தான் கேள்விப்பட்டிருக்கோம், ஹிரண்யதனுவோட பையன் தான்.
ஆமா.
இப்போ நீங்கள் என்ன திடீர்னு சந்திர வம்சத்தில் பிறந்தவங்களோட பையன் சொல்கிறாரு அப்படின்னா, பாகவதத்தில் ஸ்பஷ்டமாக வருது, இந்த Ekalavya யார் அப்படின்னா கிருஷ்ணரோட சொந்த சித்தப்பா பையன்.
ம். ஓ!
கிருஷ்ணரோட அப்பா வசுதேவன், வசுதேவனோட தம்பி தேவஸ்ரவா.
ஓகே.
இந்த தேவஸ்ரவனோட பையன், முதல் பையன் Ekalavya.
ஓஹோ!
அவன் பிறந்த உடனே நாட்டில் வந்து நிறைய கெட்ட சகுனங்கள்லாம் வருது, கெட்ட வாசனை வருது, திடீர்னு ஏதோ ஒரு காற்று வீசுறது, நரி ஊளையிடுறது, இந்த மாதிரி கெட்ட கெட்ட சகுனங்கள்லாம் வருது. இந்த சகுனங்களை பார்த்து இந்த குழந்தை பிறந்ததுனால இந்த நாட்டுக்கு ஏதோ கேடுன்னு சொல்லி அவர் இதில் விட்டுறா, காட்டில் விட்டுறா.
ஓ!
காட்டில் இவர் இந்த ஹிரண்யதுன்னு எடுக்கிறார், வளர்க்குறார். அவருக்கு பேரே Ekalavya தான் வைக்கிறார். Dronacharya கிட்ட தன்னை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணின்றப்ப எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணார்னா, என் பேர் Ekalavya தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். அப்படின்னா என்ன, நான் சந்திர வம்சத்தில் பிறந்தவன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார்.
ஓ!
ஸோ இதனால இதில் இந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இந்த விஷயங்கள்லாம் வரதே இல்லை. அவர் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நான் சந்திர வம்சத்தோட ராஜா கிட்ட பிறந்தவன் தான் சொல்லிட்டு இருக்கார்.
வரவே இல்ல.
அப்போ ஏன் அப்புறம் ஏன் Dronacharya சொல்லித் தரல?
ம்.
சொல்லி தந்திருக்கணும்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு தாழ்ந்த ஜாதி இருந்ததுனால சொல்லி தரலன்றீங்க.
ஆமா.
இப்போ தாழ்ந்த ஜாதி இல்லையே, உயர்ந்த ஜாதின்னு ஆயிடுச்சு. சரி, அவர் ஒரு தாழ்ந்த ஜாதி கிட்ட வளர்ந்தார் அதனால சொல்லி தரலையா அப்படின்னா அதுவும் கிடையாது.
ம்.
Ekalavya கேட்டப்ப சொல்லித்தாங்கோன்னு கேட்டப்ப துரோணாச்சாரியோட ஸ்பஷ்ட வாக்கியம், ஸ்பஷ்டமான வாக்கியம் என்ன அப்படின்னா, சிஷ்யோசி மம நி நைஷாத, என்னோட சிஷ்யனா இருக்கிற என்னோட நிஷாதனே, என்னோட நிஷாதனே உரிமை கொண்டாடுறார், என்னோட நிஷாதராஜனே சிஷ்யோசி மம, நீ என்னோட சிஷ்யனா தான் இருக்க, என்னோட ஆக்ஞை உனக்கு எப்பவுமே உண்டு, என்னோட அனுகிரகம் உனக்கு எப்பவுமே உண்டு, அந்த ஆக்ஞையை வச்சுட்டு தினமும் ப்ராக்டிஸ் பண்ண உனக்கே வரும்ட்டு.
ஓ! ம். ஓ!
அவனும் அதுக்கு தகுந்த மாதிரி அவரோட சிலையை வச்சு அதுக்கு முன்னாடி தான் ப்ராக்டிஸே பண்ணுறது.
அதாவது உனக்கு நான் நேரடியா சொல்லிக் குடுக்குற அளவு கூட தேவையில்ல. அந்த அளவுக்கு.
என்னோட அனுக்கியம் இருக்குது சார், என்னோட என்னோட ஆசீர்வாதத்தினால உனக்கு எல்லாம் வந்துடும், என்னோட கடைக்கண் பார்வையினால உனக்கு எல்லா வித்தியும் வந்துடும்.
ஓகே. ஆ. ம்.
அந்த கடைக்கண் பார்வையினால ஏகலவனுக்கு எல்லா வித்தியும் வந்தது. அதை ஏகலைவன் ஒத்துண்டான். அதனால தான் அவனை இது கேட்டப்ப கட்டவரல் கேட்டப்ப கொடுத்தது.
ஆ.
Dronacharya ரோட அனுகிரகம் இருந்ததுனால தான் எனக்கு வித்தியை வந்திருக்குன்னு ஏகலைவன் ஒத்துண்டார். அதனால தான் அவர் கட்டவரல் கொடுக்குறார் குருதட்சிணைன்னு. அவர் அவர் குருவாக தான் ஏற்றுன்னு இருக்கார், அவரையும் ஒரு சிஷ்யனை ஏற்றுண்டார்.
ம்ஹ்ம்.
இந்த கட்டவரல் கொடுக்குற பார்ட் எங்கே வந்தது அப்படின்னா, Dronacharya அர்ஜுனனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பார், இருக்கிற வில்வித்தக்காரங்களில் அவனை பெரிய வில்வித்தக்காரனாக மாத்துறேன்.
ம்ஹ்ம்.
ஏன் அப்படின்னா துருபதராஜனா கட்டி தூக்கிட்டு வந்திருப்பார் அவர்.
ஆமா.
துருபதராஜன் Dronacharya ருக்கு ச மோசம் பண்ணிடுவார், பாதி ராஜ்யம் தரேன் அப்படின்னு மோசம் பண்ணிடுவார்.
ஆமா.
மோசம் பண்ணதுனால அந்த சிஷ்யர்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் பாடம் முடிஞ்சிருச்சு, எனக்கு குருதட்சிணை வேணும். எனக்கு குருதட்சிணை என்ன அப்படின்னா, யார் அந்த துருபதராஜனை கட்டி எடுத்துட்டு வரீங்களோ அவங்கள நான் வில் வித்தையில் பெரிய ஆளாக மாத்துறேன். பேசிக் பேசிக்கான எஜுகேஷன் முடிஞ்சது, இந்த பேசிக் எஜுகேஷனுக்கு எனக்கு குரு குருதட்சிணை வேணும். என்ன, அவனை கூட்டின்னு வாங்க.
அங்கே கூட்டின்னு வரப்ப அர்ஜுனன் போகிறார், கூட்டின்னு வரார். அர்ஜுனன் வந்து வில்வித்தையில் பெரிய ஆளாக மாத்துறேன்னு ப்ராமிஸ் பண்ணுறார். பெரிய ஆளாக மாத்துறார். பெரிய ஆளாக மாற்றி திரும்பி வீட்டுக்கு போகிறப்ப இந்த Ekalavya பண்ண அந்த பானப்பிரகாரத்தை பார்த்துட்ற அர்ஜுனன். Ekalavya சொல்கிறான், நான் துரோ துரோணாச்சாரியோட சிஷ்யன். அர்ஜுனன் தூக்கி வாரி போடுது, என்னடா எனக்கு பேர், எனக்கு வந்து இது கொடுத்துட்டார், உறுதிமொழி கொடுத்துருக்கார் அவர், என்னதான் பெரிய ஆளாக மாற்றுவான்ட்டு.
ம்.
இவன் என்னோட பெரிய ஆளாக இருக்கான் நம்பர் ஒன், என்னோட குருவோட சிஷ்யனே சொல்கிறான்.
ஆமாம்.
யார் என்ன யார் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாரோ அவரோட சிஷ்யனே சொல்கிறார். அப்போ அவர் எனக்கு பண்ண ப்ராமிஸ் என்னாச்சு எப்படின்ற சந்தேகம் வருது.
ம். ஓகே.
அர்ஜுனன் சும்மா சாமானியம் இல்லை, அவர் வந்து யுவராஜர். யுவராஜருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். அந்த யுவராஜர் முன்னாடி அந்த ப்ராமிஸ் உடஞ்சி போயிடுத்து. இந்த யுவராஜரை பேசிஃபை பண்ணணும், இதுவும் நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
இளவரசரை எப்படி பேசிஃபை பண்ணுறது, அவருக்கு தகுந்த மாதிரி எப்படி நடக்கிறது, அவரை எப்படி சந்தோஷப்படுத்துறது நமக்கு நல்லா தெரியும். நம்ம இந்த தின தினமும் பார்த்துட்டு இருக்கோம் அந்த காமெடியை.
ஆமாம். ம்.
அதை பண்ணுறார் அவர். ஸோ இது இந்த விஷயத்தில் இப்போ இருக்கிற ஜனங்களோட ஒத்து போகிறார் Dronacharya. பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த ஏகலைவன் பற்றி சொன்ன அந்த விஷயத்தில் கூட யாரை சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கான்னு நமக்கு நல்லா தெரியும். இளவரசரை சந்தோஷப்படுத்துறதுக்கு சொல்லியிருக்கா, இவரும் இளவரசர் சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் பண்ணியிருக்கார்.
ம்.
இதோட விஷயம் முடிஞ்சு போகல. இவ்வளோ தான் நமக்கு சீரியலில் காட்டுறா, சீரியலில் இவ்வளோ தான் காட்டுறா.
ஆமாம்.
இதோட விஷயம் முடிஞ்சு போகல. இந்த பாண்டவர்கள்லாம் ராஜ்யத்துக்கு போயிடுறா, அப்புறம் அங்கே சூதாட்டம் நடக்கிறது, வனவாசத்துக்கு போகிறா. இது ஒரு ட்ராக்கு. இன்னொரு ட்ராக்ல என்ன ஆகுறது அப்படின்னா, Dronacharya இம்ப்ரெஸ் ஆகிடுறார். இந்த கட் கேட்டவனே கெட்டவரை கொடுத்துட்டான், இம்ப்ரெஸ் ஆகிடுறார். இம்ப்ரெஸ் ஆன உடனே Dronacharya சும்மா இல்லை, ஏகலவ்யனோட வீடு ரைவத பர்வத்தத்தில் இருக்குது, துவாரகாக்கு பக்கத்தில்.
ம்.
துவாரகாக்கு பக்கத்தில் ரைவத பர்வதம்னு ஒரு பர்வதம்.
ம்.
அந்த பர்வதத்தில் தான் ஏகலவ்யனோட வீடு.
குஜராத்.
அந்த வீட்டுக்கு இவர் போயிடுறார்.
ஓ!
சுமார் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கார். இவங்க வனவாசத்தில் இருக்கிற முக்காவாசி டைம் Dronacharya எங்கே இருக்கார் அப்படின்னா ஏகலவ்யனோட வீட்டில் தான் இருக்கார்.
ஓ!
வீட்டில இருந்து ஏகலவ்யனுக்கு அத்தனை வித்தியம் சொல்லித்தரார். இது ஹரிவம்சத்தில் இருக்கு. மத்வாச்சாரியர் Mahabharata தாத்பரிய நிர்ணயத்தில் ஸ்பஷ்டமாக சொல்றார். இதுக்கு உரை எழுதின உரையாசிரியர்கள் ஹரிவம்சத்தில் எந்த எந்த ஸ்லோகத்தில் இந்த விஷயம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கா.
ஓஹோ!
Ekalavya Dronacharya ஓட சிஷ்யன் வெறும் பேச்சனால மட்டும் இல்லை, இம்ப்ரெஸ் ஆகி அங்கே போய் அவனுக்கு சொல்லியும் கொடுத்துருக்கார். தனுர்வித்யில ஏகலவ்யனை பெரியாளா மாற்றிருக்கார்.
ஓஹோ!
எப்படி இருந்தாலும் இருபத்தோரு டைம் புறமுதுகு காட்டி ஓடி இருக்கான் இவர்கிட்ட பாடத்துக்கு வரக்கு முன்னாடி.
ரைட்.
இவர்கிட்ட பாடத்துக்கு கேட்டது பிரம்மாஸ்திரம் வேணும்னு, அதுக்கும் அனுகிரகம் பண்ணி அனுப்பிச்சிருக்கார்.
ம்ஹ்ம்.
நீ பாட்டிக்கு ப்ராக்டிஸ் பண்ணு, உனக்கு எல்லாம் வந்துடும்ன்ட்டு.
ரைட்.
அதுக்கப்புறம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கார் அர்ஜுனனுக்கு, உன்னதான் நான் வில் வித்தையில பெரிய ஆளாக மாற்றுவேன்ட்டு. இதையெல்லாம் தாண்டி Dronacharya ரோட கடமை ப்ளஸ் இம்ப்ரெஸ். அவரோட கடமை என்ன, வந்தவங்களுக்கு சொல்லி தரணும்.
ஓகே.
ப்ளஸ் அந்த பையனை இம்ப்ரெஸ் பண்ணிட்டான். இந்த ரெண்டையும் சேர்ந்து அவனோட வீட்லேயே சார் ஹோம் டியூஷன்.
ரைட்.
இப்போ நம்ம வீட்டில் பெரிய பெரிய ஆர்ட் எலன் மஸ்க் அப்படின்ற வீட்டில் இதெல்லாம் நடக்கிறது.
ஆமா.
நான் என் பசங்க உங்கள் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. எலன் மஸ்க் என்ன பண்ணுவார், வீட்டுக்கே ஒரு பெரிய டீச்சரை கூட்டின்னு வந்து என் பசங்களுக்கு சொல்லித்தாங்க. அது நடந்திருக்கு.
ரைட்.
Dronacharya ரோட பெரிய டீச்சர் அந்த காலத்தில் இருந்ததே கிடையாது.
ம். ம்.
யார் யாருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கான்னா கிருஷ்ணனே சொல்கிறார், பௌண்டரக வாசுதேவன் என்னை எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம், இவ்வளோ ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் Dronacharya கிட்ட பாடம் படித்ததுனால.
ஓ!
அப்படிப்பட்டவர் பீஷ்மாச்சாரியார் கிருபாச்சாரியார் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறார். கிருபாச்சாரியார், இத்தனை நாள் நீங்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, இவங்கெல்லாம் தேவதைகள், தேவதைகள் கிட்ட உங்ககிட்ட கற்றுண்டா இவங்க இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்க, ஏன்னா இவங்களோட டேலண்ட் உங்களை விட ஜாஸ்தி. இந்திரன், பீமன், நகுலர் சகாதேவர், யமதர்மராஜா, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் கிருபாச்சாரியாரோட பெரிய சாமர்த்தியசாலி.
ம். ஆமா.
இந்திர தேவதை, வாயு தேவதை, அஸ்வினி தேவதைகள் எல்லாம், யம தேவதை, பெரிய பெரிய தேவதைகள் எல்லாம்.
ஆமா.
இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் கிளாஸ்லேயே ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா அதிபுத்திசாலியாக இருக்கான்.
ம்.
ஒரு மக்கு டீச்சர் வந்தால் அந்த அதிபுத்திசாலி குழந்தை அந்த மக்கு டீச்சரை மதிக்காது, என்ன டீச்சர் ஒன்றுமே தெரிலன்னு.
ஆமா. ம்.
இது நம்ம காலேஜில் விசேஷமாக பார்க்குறது உண்டு.
ம்.
ஸ்கூலில் இன்னும் சின்ன பசங்க அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் இருக்குது. காலேஜில் விசேஷமாக நம்ம பார்க்குறது உண்டு. ஏன்னா இந்த பசங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட வித்தியை இருக்காது.
ம்.
சேம் ஸ்டேட்டஸ் இந்த பாண்டவர்களுக்கு கிருபாச்சாரியார் மேலே இருந்தது. பீஷ் பீஷ்மாச்சாரியார் ரெக்வஸ்ட் பண்ணுறார், இவங்கெல்லாம் தேவதைகள், இவங்களுக்கு தேவகுருவாக இருக்கிற ப்ரஹஸ்பதி ஆச்சாரியர் தான் சொல்லித் தரணும், அதனால Dronacharya ர்கிட்ட கூட்டின்னு போகிறேன். Dronacharya ப்ரஹஸ்பதி ஆச்சாரியோட அவதாரம் கூட்டின்னு போகிறார்.
ரைட். ம்.
வெறும் ராஜபுத்திரர்களுக்கு சொல்லித்தரல, மற்ற எல்லாரும் வந்து சொல்லி சொல்லிக்கிற அவகிட்ட. அதில் விசேஷமாக நம்ம கர்ணனும் இருக்கான்.
ம்.
கிருபாச்சாரியார்கிட்டும் கர்ணன்கிட்ட பாடம் இருக்குது, Dronacharya கிட்டும் கர்ணன்கிட்ட பாடம் இருக்குது. ஏகலவ்யனும் வரான், ஏகலவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார், ஏகலவனுக்கு அப்புறம் சொல்லியும் கொடுத்துருக்கார். அவனை வில் வித்தையில பெரிய ஆளாக மாற்றிட்டார்.
ஓகே.
எவ்வளோ பெரிய ஆளாக மாற்றிருக்கார் அப்படின்னா, Mahabharata யுத்தத்தில் துரோண பர் துரோணர் செத்து போனதுக்கப்புறம் நகுலன் பிரச்சனை பண்ணுறான் கிருஷ்ணர்கிட்ட, இது வரைக்கும் Ekalavya இன்னும் நம்ம யுத்தத்தில் வரலையே, அவன் தான் பெரிய ஆள், வரணுமே, இந்த வந்திருக்கோமே அப்படின்னா கிருஷ்ணர் சொல்கிறார், அவனை நான் முன்னாடியே கொன்னுட்டேன், அவனை கொல்லணும்னா ஒன்றா என்னால் கொல்ல முடியும், இல்லை பீ பீமனால் கொல்ல முடியும்.
ம்.
அர்ஜுனன் கேட்குறான், நகுலன் இல்லை அர்ஜுனன் கேட்குறான், Ekalavya இன்னும் வரலையேன்ட்டு.
ஓ!
உன்னாலெல்லாம் கொல்ல முடியாது அவனை, அவனை கொல்லணும்னா ஒன்றா நான் கொல்லணும், இல்லை பீமன் கொல்லணும், அவனை நானே கொன்னுட்டேன், அதனால தான் அவன் யுத்தத்துக்கு வரலன்னு சொல்கிறார்.
ஓஹோ! ம்ஹ்ம்.
இவ்வளோ பெரிய ஆளாக Dronacharya அந்த ஏகலவ்யனை மாற்றிட்டார்.
மாத்திருக்காரு. ஓ! நாம ஏதோ கட்ட விரல் கேட்டோம், அவருடைய திறமையெல்லாம் முடக்கிட்டாரு அப்படின்னு இல்லையா பிரச்சாரம் பண்றாங்க இங்க.
முடிக்கிட்டார் சார். அவன் இந்த ரெண்டு விரலில் விட்றான் சார், அம்ப கட்டை விரல் போனதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரலில் அம்பு விட்றதுக்கு அவன் பிரயத்தனப்படுறான்.
ஆ. ம்ஹ்ம். Right, right.
இந்த ரெண்டு விரலில் அம்பை விடலான்னு ஐடியா கொடுத்ததே Dronacharya தான். அதே ஸ்லோகத்தில் இருக்குது.
ஓ!
அந்த ரெண்டு மூணு ஸ்லோகத்துக்கு கீழே படித்தாவே இந்த இந்த ரெண்டு ஸ்லோகம் வந்துடுது. என்னோட சிஷ்யன் நீ மம நிஷாத சிஷ்யோசி மம நிஷாதன்ற வார்த்தையும், மம அனுக்ஞோசி என்னோட அனுக்ஞை உனக்கு இருக்குது அப்படின்ற ஸ்லோகமும், இந்த கட்டவரல் கேட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டு வர இப்போ இப்போ வரைக்கும் ஒலிம்பிக்ஸில் இப்படி இப்படி அம்பு விட மாட்டா, இந்த ரெண்டு விரலால் தான் அம்பு விட்டுட்டு இருக்கா.
ஆமா. ம்.
அதுக்கெல்லாம் ஏகலைவன் தான் முன்னோடின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த ஏகலைவனுக்கு சொல்லிக் கொடுத்தது Dronacharya.
ஆகவே Dronacharya வந்து அவருடைய ஜாதியை சொல்லி கல்வியை மறுக்கவே இல்லைங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
ரைட்.
ஜாதியும் சொல்ல முடியாது, ஜாதி சொல்லி மறுக்கலை.
மறுக்கல.
நீங்கள் ஜாதி சொல்லி மறுத்துருக்கலாம் அப்படின்னா யாருக்கு மறுத்துருக்கலாம்? விதுரருக்கு மறுத்துருக்கலாம்.
ஓ!
ஏகலைவன் சந்திர வம்சத்தில் பிறந்தவன் சொல்லிட்டோம் நாம. ஏன்னா இங்கே ஜாதி சொல்லி மறுக்கிறன்ற விஷயமே வராது.
ம். வராது.
ஆனால் விதுரனுக்கு அப்படி இல்லை. விதுரன் சூத்ரன் ஸ்பஷ்டமாக இருக்கு.
ம்ஹ்ம்.
விதுரனுக்கு வெறும் கல்வி மறுக்கலை, அவர் எவ்வளோ நீதிவந்தராக இருந்தார், எவ்வளோ விஷயங்கள் அவர் கத்துண்டார், எவ்வளோ அதை ஃபாலோ பண்ணார் அப்படின்னா, துரியோதனன் போன்ற ஒரு கொடுங்கோலன் ஆட்சியில் விதுரன் இருந்த வரைக்கும் எந்த தப்பும் நடக்கலை.
நடக்கல.
துரியோதனன் துரியோ துரியோதனன் தான் கலி, கலியுகம் கலியுகம் நம்ம தலைத்தலையை அடிச்சுக்கிறோமே, அந்த கலியோட மொத்த அவதாரம் துரியோதனன் தான்.
ஓ!
அந்த துரியோதனன் பண்ணக்கூடிய தப்புகளை தடுத்து நிறுத்திட்டு இருந்தார் யாரு?
விதுரர்.
விதுரர். விதுரனை சித்தப்பான் தான் கூப்பிட்டுட்டு இருந்தா.
ம்.
பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்களும் விதுரனை சித்தப்பா தான் கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தா.
ம்.
சபையில் ஒருத்தராக இருந்தார். அவர் சொல்ற நீதி அங்கிருந்த எல்லா ரிஷிகளும், மந்திரிகளெல்லாம் பிராமணர்கள், எல்லா ரிஷிகளும் வெறும் பிராமணர்கள் இல்லை, ரிஷிகள்.
ம்.
ரிஷிகள்னா முக்காலையும் உணர்ந்தவான்னு அர்த்தம்.
ஆமா.
பிராமணர்கள் ரிஷிகள். அந்த ரிஷிகள் எல்லாரும் விதுரர் சொல்றதை கேட்டுட்டு இருந்தா.
ஓகே.
சூத்ரன்னு சொல்லி அவருக்கு வித்யை கற்றுக் கொடுக்காமலாம் இல்லை, வித்யை கத்து கிருபாச்சாரியம் Dronacharya அவருக்கு வித்யை கற்றுக் கொடுத்துட்டுருக்கா. மத்வாச்சாரியம் ஸ்பஷ்டமாக சொல்றாரு வித்யா வித்யை கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ம்.
விதுரர் வெறும் வித்யை மட்டும் கற்றுக் கொடுத்ததில்ல, உனக்கு சொல்லி கொடுத்தா நீ போயிடு இல்லை, அவரை சபையில் வச்சுண்டு அவர் சொல்கிற நீதிகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா கௌரவர்களும் பாண்டவர்களும். கிருஷ்ணனே துரியோதன உதரியத்திலேட்டு விதுரன்ட்ட போறார் சார்.
ஆமா. ம்.
கிருஷ்ணனே துரியோதன உதரியத்தில், துரியோதன கிங், இப்போ இவருக்கு நரேந்திர மோடி மாதிரி, நரேந்திர மோடிக்கு நான் ஈக்குவேட் பண்ண மாட்டேன், அப்போ இருந்த யாரோ மாதிரி வச்சுக்கோங்க நீங்கள்.
ம். பவர்ஃபுல் பவர்ல.
Powerful person, he's the king, சக்கரவர்த்தி.
ம்.
அவன் வீட்டுக்கு போகாமல் விதுரன் வீட்டுக்கு போகிறார் கிருஷ்ணர்.
ஆமா. ம். Right, right.
So நீங்கள் ஜாதி சொல்லி ஒருத்தருக்கு சொல்லி தரலை அப்படின்னு நீங்கள் எடுத்துன்னு வரணும்னா விதுரர் எடுத்துன்னு வரணும்.
ம்.
அவருக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க, சபையில் இருந்திருக்காங்க.
ரைட்.
மகாபாரதத்திலே ஆகட்டும், இதிகாசத்திலே ஆகட்டும், புராணங்கள்லே ஆகட்டும், வேதத்திலே ஆகட்டும், தர்மசாஸ்திரத்திலே ஆகட்டும், ஒருத்தர் சொல்லித்தான் கேட்டு அவருக்கு சொல்லி தராமல் இருந்ததே கிடையாது.
கிடையாது. ஆகவே ரொம்ப நிறைவா இருந்தது நீங்க சொன்னது. இறுதியாக நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னா, ஓவராலாக சம்மரைசிங் அப்படின்னு சொன்னால், நிஷாத அரசன் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே இவன் வந்து ஒரு சந்திர வம்சத்தை சேர்ந்தவன் Ekalavya, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஆகவே அவன் வந்து அன்னைக்கு இன்னைக்கு தேதியில் சொல்கிற மாதிரி ஜாதியால் குறைந்தவன் அப்படின்லாம் வந்து சொல்லிடவும் முடியாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இருக்காங்க. ஆ.
இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். இப்போ Dronacharya ருக்கு கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இருபத்தோரு தடவை புறமுதை காட்டு ஓடியாச்சு.
ஆமாம்.
அதனால இவர் வந்து பிரம்மாஸ்திர வித்தியை சொல்லித் தரல, அயோக்கியருக்கு சொல்லி தரக்கூடாது.
ம்.
Dronacharya ர்ட்ட இப்போ பாடம் கற்றுனார்ல, அப்புறம் என்னாச்சு?
ம்.
அதுக்கப்புறம் நாலு டைம் யுத்தத்துக்கு போகிறார்.
ஓ.
அதில் மூணு டைம் புறமுதுகு காட்டி ஓடியாச்சு, ஒரு டைம் செத்து போயாச்சு.
ஓ. Right, right.
So அந்த அங்கே முடிஞ்சிருந்தது பெரிய.
Ekalavya னோட கதை அங்கே முடிஞ்சது. ரைட், ரைட்.
ஆனால் Ekalavya பற்றி புராணத்தில் சொல்கிறப்ப ஒரு இடத்துல கூட கெட்ட வார்த்தையில் யூஸ் பண்ணதில்லை.
ம்,
நீச்ச சப்தத்திலேயே சொல்ல, பெரிய தன்விஸ்ரேஷ்டா, பெரிய மகா யோதான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் பண்ணதெல்லாம் என்ன? இருபத்தி ஆறு டைம் யுத்தம், இருபத்தி ஆறு டைம் புறமுதுகை காட்டி ஓடினது.
ஸோ ஃபைனலி நம்ம சொல்லணும் அப்படின்னா, Dronacharya எந்த இடத்துலையுமே இந்த பிறப்பை காரணம் காட்டி கல்வியை வந்து மறுக்கவே இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெளிவாக தெரிஞ்சது.
யாருக்கும், கர்ணனுக்கும் சரி ஏகலைவனுக்கும் சரி.
அடுத்ததாக இன்னும் சில சந்தேகங்கள் இருக்குது இதிகாசங்களில், அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.